Chennai யில் இளம்பெண்ணிற்கு இன்ஸ்டாவில் ஆபாச மெசேஜ் அனுப்பி தொல்லை கொடுத்த நபரை அந்த பெண் நேரில் தேடி சென்று வெளுத்தெடுத்திருக்கிறார். வக்ரபுதியில் வரம்பு மீறிய நபருக்கு பாடம் புகட்டிய சம்பவத்தில் நடந்தது என்ன?
ஒரு பெண்ணுக்கு இன்பாக்ஸில் வந்து இந்த மாதிரி கருத்துக்கள் வந்து பதிவிடுறது ரொம்ப தவறு. இது எனக்கு மனசுக்கு வலிச்சிச்சு, அதனால் நான் இந்த பதிவை போடுறேன். சைஃபர் கிரைமில் வந்து இந்த மணிகண்டன் அவங்க பெயரில் வந்து வழக்கு வந்து நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். தயவு செஞ்சு இனி யாரும் இந்த மாதிரி எந்த பெண்களுக்கும் இந்த மாதிரி அனுப்பாதீங்க. தயவு செஞ்சு. உங்களுக்கு இதில் என்ன அற்ப சந்தோஷம் அப்படின்றது எனக்கு தெரியல.
இளம் பெண்ணிற்கு ஆபாச மெசேஜ் அனுப்பி தொல்லை கொடுத்த நபரை நேரில் சென்று வெளுத்தெடுத்த பரபரப்பு காட்சிகள்தான் இது.
போனு போன் எங்க? போன் எங்க? உன் போன் எங்க? இந்த பண்ணியாச்சு பண்ணியாச்சு பண்ணியாச்சு. விடு விடு விடு, அடிக்காதீங்க, வரட்டும் வரட்டும். அக்கா ஏய் கால் பண்ணியா போலீஸுக்கு? ஆமா, கால் பண்ணு போலீஸுக்கு.
ஆபாச ஆடியோ அனுப்பி அருவருக்கத்தக்க செயலில் ஈடுபட்ட நபருக்கு இளம்பெண் புகட்டிய பாடம்.
சார் அவங்க ஹண்ட்ரடுக்கு தான் சார் கால் பண்ணுவாங்க.
Chennai யில் வசிக்கும் அஸ்வினி என்ற இளம் பெண்ணிற்கு ஹோட்டலில் பணிபுரியும் ஊழியர் ஒருவர் இன்ஸ்டாகிராமில் ஆபாச மெசேஜ் அனுப்பியதாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட பெண் சம்பந்தப்பட்ட நபர் குறித்து போலீசில் புகார் அளிக்க இருப்பதாக தனது சோசியல் மீடியா பேஜில் ஸ்டோரி போட்டுள்ளார். பின்னர் இரு நாட்கள் கழித்து அந்த நபரை நேரில் கண்டுபிடித்த அஸ்வினி அவர் வேலை பார்க்கும் ஹோட்டலுக்கே சென்று சரமாரியாக தாக்கியுள்ளார். தனக்கு ஆபாச மெசேஜ் அனுப்பியது ஏன் என தட்டி கேட்டு காலால் எட்டி உதைத்து சட்டையை கிழித்து கண்மூடித்தனமாக தாக்கினார்.
போனு போன் எங்க? போன் எங்க? உன் போன் எங்க? இந்த பண்ணியாச்சு பண்ணியாச்சு பண்ணியாச்சு. விடு விடு விடு, அடிக்காதீங்க, வரட்டும் வரட்டும்.
இச்சம்பவத்தின் காட்சி சோசியல் மீடியாவில் பரவி பல கண்டனங்களுக்கு உள்ளாகியுள்ளது. இளம்பெண்ணின் செயல் சரியான பாடம் என ஒரு தரப்பினரும், ஆபாச மெசேஜ் அனுப்பி தொல்லை கொடுத்திருந்தால் ஐடியை பிளாக் செய்துவிட்டு போலீசில் புகாரளித்திருக்கலாம், ஆனால் இப்படி பொது இடத்தில் வைத்து கண்மூடித்தனமாக தாக்கி காயப்படுத்தியது கண்டிக்கத்தக்கது என மற்றொரு தரப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட நபரை கைது செய்த போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சொல்றா பொண்டாட்டிக்கு இல்லையா? இப்ப பேசுறா பேசுறா இப்போ பேசுறா இப்போ கைய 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 தடுங்க தடுங்க.